ஸ்ரீ குருபியோ நமக. DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா இந்த நிகழ்ச்சியில் முருகப்பெருமானுடைய பெருமைகளை பற்றி பார்க்க போகிறோம். முருகப்பெருமானுக்கு ஆலயங்கள் அப்படின்னு நம்ம சொன்னால் உலகெங்கும் முருகப்பெருமான் வழிபாடு காணப்படுகிறது. தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, மலேசியா போனால் பத்து மலை, தண்ணீர் மலை, இலங்கைக்கு போனால் கதிர்காமம், இப்படி மொரீஷியஸ், எல்லா நாட்டுக்கு போனாலுமே முருகப்பெருமான் வழிபாடு சிறப்பாக காணப்படுகிறது. நம்ம தமிழகத்தில் என்ன பெருமை அப்படின்னா, அருணகிரிநாதர் பல திருத்தலங்களை தரிசனம் பண்ணியிருக்கார். அதை தவிர பார்த்தீங்கன்னா சமீப காலத்தில் வாழ்ந்த வாரியார் சுவாமிகள், திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் முருகனுடைய பக்தர். கிட்டத்தட்ட ஒரு தன்னோட இளமை காலத்தில் ஆரம்பித்து தினமும் காலங்கார்த்தால முருகப்பெருமானுக்கு ஒரு பூஜையை பண்ணாம அவர் சாப்பிட்டது கிடையாது. அந்த அளவுக்கு பக்தராக இருந்தார். கிருபானந்த வாரியார் சுவாமிகள் ஒரு முறை சுருளிமலை அப்படிங்கிற ஒரு மலைக்கு போனார். அந்த சுருளிமலை எங்க இருக்கு அப்படின்னா தேனியிலேருந்து பக்கத்தில், தேனிக்கு பக்கத்தில் கம்பம்னு ஒரு இடம் இருக்கு பார்த்தீங்களா? தேனி, கம்பம், குமிழிலாம் சொல்லுவோம் இல்லையா? அந்த கம்பத்திலிருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவு சுருளிமலைன்னு பேர். அந்த சுருளிமலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் பேர் வேலப்பர்னு பேர். வேலப்பர்னா நமக்கு தெரியும், வேல் தான் பிரதானம், வேலப்பர்னு பேர். அந்த கோவிலில் ஒரு வீழ்ச்சி, நீர்வீழ்ச்சி உண்டு. அது பேர் என்ன சொல்லுவாங்க? சுருளி ஃபால்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பல பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, சுருளி நீர்வீழ்ச்சின்னு சொல்லுவாங்க. அது ஒரு காலத்தில் அதுக்கு என்ன பேர்னா ஸ்ருதின்னு பேர். ஸ்ருதி நீர்வீழ்ச்சி, ஸ்ருதி மலைன்னு பேர். என்ன காரணம் அப்படின்னா, அந்த ஃபால்ஸில் தண்ணி கொட்டும் பார்த்தீங்களா, அது ஒரு ராகத்தோட ஒரு ஸ்ருதி போல காணப்படுகின்ற காரணத்தினால ஸ்ருதி நீர்வீழ்ச்சின்னு சொல்லி பின் நாட்களில் மெல்ல பார்த்தீங்கன்னா சுருளின்னு மாறிடுச்சு. சுருளி நீர்வீழ்ச்சி, சுருளி மலைன்னு மாறிடுச்சு. அங்கே இருக்கிற இந்த முருகப்பெருமான் ரொம்ப சிறப்பு வாய்ந்தவர். ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்கிறேன். இன்னைக்கு பல பேருக்கு குழந்தைகள் அப்படிங்கிறது கிடையாது, பிறக்காது. அது பூர்வ ஜென்ம கர்மா.
இப்போ நம்ம திருவண்ணாமலையில் வல்லால மகாராஜா அப்படின்னு ஒரு ராஜா இருந்தார். திருவண்ணாமலையில் ஒரு ராஜ கோபுரத்திற்கு பேரே வல்லால மகாராஜா கோபுரம்னு பேர். இந்த ராஜாவுக்கு குழந்தை இல்லை. அவன் சிவபெருமான பிரார்த்தனை பண்ணினான். வல்லாள மகாராஜா. சிவபெருமான் என்ன சொன்னார்? நானே உனக்கு குழந்தையாக வருகிறேன் அப்படின்னு சொல்லி வல்லாள மகாராஜாவுக்கு திருவண்ணாமலையில் அருளுகின்ற அருணாச்சலேஸ்வரர் தான் குழந்தை. இன்னைக்கும் பாருங்க, அந்த வல்லாள மகாராஜா இறந்த தினத்தன்று இன்னைக்கும் தன்னுடைய தகப்பனாருக்கு திதி கொடுப்பதற்காக இந்த அருணாச்சலேஸ்வரர் பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமத்துக்கு போவார். அதாவது வல்லாள மகாராஜா உயிர் நீத்த அந்த இடத்துக்கு போய் ஒரு திதி கொடுப்பார். அதே போல இப்போ நம்ம சுருளிமலை பார்க்குறோம் இல்லையா, வேலப்பர் கோவில். யார் யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ அவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்களாம், இந்த முருகப்பெருமான தங்களது குழந்தையாக பாவிப்பார்கள். இந்த வழக்கம் இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை, பன்னெடும் காலமாக இருந்து வருகிறது. குழந்தை இல்லாதவங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு முருகப்பெருமான தங்களோட குழந்தையாக பாவித்து வணங்குவார்கள். இது மலைக்கு மேலே இருக்குன்னு சொன்னேன். இந்த மலைக்கும் ஒரு கதை உண்டு. நம்பிராஜன் அப்படிங்கிறவர் நம்ம அத்தனை பேரும் ஓரளவு கேள்விப்பட்டிருப்போம். அதாவது வள்ளியுடைய தகப்பனார், வள்ளி தெய்வானை. முருகப்பெருமானுக்கு ரெண்டு தேவியர்கள். அந்த வள்ளியோட தகப்பனாரான நம்பிராஜன் வள்ளிய முருகப்பெருமானுக்கு மணம் செய்து கொடுத்த உடனே இன்னைக்கு என்ன பண்ணுறோம், ஒரு பொண்ணை பெற்றவங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு சீர் கொடுப்பாங்க. ஒரு கார் கொடுக்கறது, ரொம்ப வசதியானவங்கள ஒரு ஃப்ளாட்டை கொடுக்கறது, இப்படி என்னென்ன கொடுக்க முடியுமோ சீர் சனத்தையெல்லாம் செய்கிறத நம்ம பார்த்துருக்கோம். வேடுவர் குலத்தலைவனான நம்பிராஜன் சில மலைகளை முருகப்பெருமானுக்கு கொடுத்தானா. அப்படி கொடுத்த ஒரு மலையில ஒரு மலை தான் இந்த சுருளி மலை. அப்படின்னா இந்த மலையோட சிறப்பை பாருங்க. இங்க அருளுகிற முருகப்பெருமானுக்கு எத்தனை சிறப்பு இருக்குன்னு பாருங்க. இந்த மலைக்கு கிருபானந்த வாரியார் சுவாமிகள் வருகிறார். அவர் அந்த சுருளி நீர்வீழ்ச்சியில நீராடி விட்டு முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு கீழே இறங்குறார். மலையிலிருந்து கீழே இறங்குறார். இந்த வாரியார் சுவாமிகள் எப்ப வாயை திறந்தாலுமே அவர் சொல்கிற வார்த்தை என்னன்னா முருகா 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 முருகா, இதைத்தான் சொல்லுவார். வேற எதுவுமே அவருக்கு வராது. யாரை பார்த்தாலும் என்ன முருகா, எப்படி இருக்க முருகா அப்படிதான் கேட்பார் அவர். அவர் கீழே இறங்கி வந்துட்டு இருக்கார். அப்ப இந்த மலையில இருக்கிற மலைவாசிகள் அவங்க என்ன பண்ணாங்க, இந்த பெண்கள்லாம் அந்த குச்சி அடுப்புக்கெல்லாம் குச்சி இந்த விறகெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அதை வியாபாரமும் பண்ணுவாங்க, வீட்டுக்கும் பயன்படுத்துவாங்க. அந்த விறகுகளை வெட்டி தங்களோட தலையில வச்சுட்டு இந்த பெண்கள் எதிர்த்தா போல வந்துட்டு இருக்காங்க. வாரியார் சுவாமிகள் மலையிலேருந்து இறங்குறார். அவரை பார்த்த உடனே ஆஹா சாமி வருதுன்னு சொல்லிட்டு இந்த விறகு கட்டுகள் அத்தனையும் கீழே இறக்கி வச்சுட்டு அவருக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு அந்த வாரியார் சுவாமிகள்கிட்ட கையை நீட்டி மலைவாசி பெண்கள், சாமி எங்களுக்கு ஐஸ்வர்யம் கொடுங்க சாமி அப்படிங்கிறாங்க.
ஐஸ்வர்யம்னு என்ன அர்த்தம்? என்னை பொறுத்த வரைக்கும், உங்களை பொறுத்த வரைக்கும் ஐஸ்வர்யம்னா காசு. நம்ம அத்தனை பேரும் காசைத்தான் ஐஸ்வர்யம். எனக்கு ஐஸ்வர்யம் மட்டும் வரவே மாட்டேங்குதுப்பா, மிச்சம் எல்லாமே வருது, துயரம் வருது, துக்கம் வருது, கஷ்டம் வருது, எல்லாமே வருது, ஐஸ்வர்யம் மட்டும் என் பக்கம் எட்டியே பார்க்க மாட்டேங்குதுன்னு பல பேர் சொல்லுவாங்க. ஆனால் இந்த மலைவாசிகள் ஐஸ்வர்யம்னு எதை சொன்னாங்க தெரியுமா? விபூதி. அந்த விபூதிக்கு இன்னொரு பெயர் ஐஸ்வர்யம். அதை இந்த மலைவாசிகள் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. சாமி ஐஸ்வர்யம் கொடுங்கன்னு சொன்ன உடனே கிருபானந்த வாரியார் சுவாமிகள் முகம் மலர்ந்து இடுப்புல இருக்கிற விபூதி பையை எடுத்து எல்லாருக்கும் விபூதி கொடுக்குறாங்க. அந்த பெண்கள் வாங்கி பூசிட்டு கிளம்பி போயிட்டாங்க. பக்கத்தில் இருக்கிற அன்பர்கள் கிட்ட சொல்றாராம் வாரியார் சுவாமிகள், பார்த்தீங்களா, மலையில இருக்கிற பெண்களுக்கு ஐஸ்வர்யம்னா விபூதி தான்னு தெரியுது. ஆனால் நம்ம கூட இருக்கானுங்களே எல்லாம் காசு பணத்தை தான் ஐஸ்வர்யம் நினச்சி சாமி எனக்கு ஐஸ்வர்யம் நிலைக்க மாட்டேங்குது, ஐஸ்வர்யம் நிலைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நிரந்தரமான ஐஸ்வர்யம், என்றென்றும் நிலைக்கக்கூடிய ஐஸ்வர்யம்னா நமது நெற்றியில் இடுகிற திருநூறு தான் முருகப்பெருமான் நம்மளை காப்பாற்றுவான்னு வாரியார் சுவாமிகள் சொல்கிறார். வாரியார் சுவாமிகள் எப்பேற்பட்ட முருக பக்தர், நம்ம பின்னாடி வர நிகழ்ச்சிகளை நம்ம பார்க்க இருக்கோம். இந்த சுருளிமலை பற்றி இன்னொரு அற்புதமான ஒரு நிகழ்வு உண்டு. இப்போ நம்மெல்லாம் ஒரு கஷ்டம்னு வச்சுக்கோங்களேன், கடவுள் அனுகிரகத்தில் நம்ம யாருக்குமே கஷ்டம் வரக்கூடாது, நம்ம எல்லாருமே நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஒரு கஷ்டம் வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே நம்ம என்ன பண்ணுவோம், முருகப்பெருமான்ட்டு போய் பிரார்த்தனை பண்ணுவோம். முருகா எனக்கு ஏன் கஷ்டத்தை கொடுத்த, எனக்கு ஏன் இந்த துயரத்தை கொடுத்த அப்படின்னு நம்ம பிரார்த்தனை பண்ணுவோம். நமது பக்தி எந்த அளவுக்கு உண்மையானதோ, நல்ல கவனிங்க, நாம் வைக்கிற பிரார்த்தனைகள் ஏன் நிறைவேற மாட்டேங்குது அப்படின்னு நம்ம சமயத்தில் யோசிக்கிறோம். நாம் கடவுள் மேலே வச்சிருக்கிற பக்தி உண்மையானதாக இருந்தால் நிச்சயம் நமது பிரார்த்தனைகள் பலிக்கும். ஸோ நமது பக்தி உண்மையானதாக இருக்கணும் அப்படின்னா நாம் அந்த அளவுக்கு ஆத்மார்த்தமாக இறைவனை மனசில் நினச்சி நம்ம கும்பிடணும். இப்போ இப்போ பார்க்க போகிற நிகழ்வு, ஒரு தூக்கு வரைக்கும் ஒருத்தர் போகிறார், தூக்கு தண்டனை வரைக்கும் ஒருத்தர் போகிறார். யாரு? முருகனுடைய பக்தர். அவரை முருகப்பெருமான் காப்பாற்றுகிறார். எந்த முருகப்பெருமான்? சுருளிமலை முருகன். அந்த நிகழ்வைத்தான் நம்ம பார்க்க இருக்கோம். அந்த நாட்களில் வெள்ளையர் ஆண்ட காலத்தில் காதர் பாட்ஷா அப்படின்னு ஒருத்தர் உண்டு, டி எம் காதர் பாட்ஷா.
என்னடா இது முருகன் சம்பந்தப்பட்ட கதையில் ஒரு இஸ்லாமியர் பெயரான்னு யோசிக்கிறீங்க. இவர் முருகனுடைய பக்தர். இந்த காதர் பக்ஷா முருகனுடைய பக்தர். எப்படி அப்படின்னா, அந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா முருகனை பற்றி நாடகங்கள்லாம் நடக்கும். அங்கங்கே கிராமத்தில் ஒரு திருவிழான்னா நாடகங்கள் நடக்கும். அந்த நாடகத்தில் பிரதானமான வாத்தியம் என்ன தெரியுமா? ஹார்மோனியம். அதில் ஹார்மோனியம் தான் பிரதானமாக இருக்கும். இந்த காதர் பாக்ஷா முருகப்பெருமான் சம்பந்தப்பட்ட நாடகங்களில் ஹார்மோனியம் வாசிப்பார். அதை தொடர்ந்து என்ன பண்ணினார்? பின்பாட்டு பாட ஆரம்பித்தார். முருகனுடைய பாடல்கள் ஒருத்தர் பாடுவார், அதற்கு பின்பாட்டு பாடுவார். இப்படியே போய் ஒரு காலத்தில் அவர் பாடமும் ஆரம்பித்தார். முருகப்பெருமானோட அருளால் பாட ஆரம்பித்தார் காதர் பாக்ஷா. இந்த காதர் பாட்ஷாவுடைய பாடல்கள் அப்படின்னா அந்த காலத்தில் எப்படி பட்டப்பா, இந்த பழைய பாடகர்கள்லாம் சொல்லுவோம் இல்லையா, எம்கேடி பாகவதர்லாம் சொல்லுவோம் இல்லையா, அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஃபாலோயர்ஸ் பின்பற்றுகிறவர்கள் இருந்தார்களோ அந்த அளவுக்கு இருந்தார்கள் அந்த காலத்தில். இந்த அப்போல்லாம் பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் பிளேயர்னு சொல்லுவோம். ரவுண்டாக ஒரு தோசை கல் மாதிரி இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் ஆர்பிஎம்லாம் உண்டு, செவன்ட்டி எயிட் ஆர்பிஎம் உண்டு, ரொட்டேஷன் பர் மினிட் ஆர்பிஎம். அந்த ஃபார்ட்டி ஃபைவ்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரண பாட்டாக இருக்கும். ஒரு கேபி சுந்தரம்பாள் பாட்டு, ஒரு ஸ்பீடாக போகிற பாட்டெலாம் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி எயிட் ஆர்பிஎம்மில் தான் அந்த பாடல்களை பதிவு செய்வார்கள். செவன்ட்டி எயிட் ஆர்பிஎம்மில் இந்த காதர் பாக்ஷாவுடைய பாடல்கள் அத்தனை பிரசித்தம் அந்த காலத்தில். அப்படி விரும்பி கேட்பாங்க. பாருங்க, ஒரு சமயத்தில் நேரம் எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது, நமக்கு காலம் எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது, விதி நம்மளை எப்படியெல்லாம் உருக்குலைக்கும் சொல்ல முடியாது. இந்த காதர் பாக்ஷா ஒரு கொலை குற்றத்தில் மாட்டிக்கிட்டார். ஒரு கொலை குற்றத்தில் மாட்டிட்டார். இவருடைய பேர் போயிடுச்சு. இவரை பிடிச்சி விசாரணை பண்ணுறாங்க. சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் வச்சு இவர் தான் கொலை பண்ணினார் அப்படின்னு நீதிபதி சொல்லிட்டார். தீர்ப்பு சொல்லியாச்சு. கொலைக்கு இவர் தான் காரணம்னு சொல்லியாச்சுன்னா அவருக்கு ஒரு தண்டனை கொடுக்கணும் இல்லையா? என்ன தண்டனை தெரியுமா? அவருக்கு தூக்கு தண்டனை. இருக்கிறதுலே கொடுமையான தண்டனை தூக்கு தண்டனை. அது குற்றங்கள் எப்படி வேணாலும் இருக்கலாம், குற்றங்கள் நம்ம எப்படி வேணாலும் இருக்கலாம். அந்த தூக்கு தண்டனைங்கிறது என்னத்தான் ஒரு துரோகியாக இருந்தாலும் விரோதியாக இருந்தாலும் தூக்கு தண்டனை அவனுக்கா அப்படின்னு நினைக்கும் போது மனசு கொஞ்சம் பதறும். ஒரு நல்ல பாடகர், முருகனுடைய பக்தர், அவருக்கு தூக்கு தண்டனையா அப்படின்னு எல்லாம் ரொம்ப குழம்புறாங்க.
அவரது தூக்கு தண்டனையை நிறைவேற்றுவதற்கு ஒரு நாள் குறிக்கிறார்கள், நேரம் குறிக்கிறார்கள். இதெல்லாம் வெள்ளைக்காரங்க காலத்தில், நல்லா புரிஞ்சுக்கோங்க, இப்போ கிடையாது. வெள்ளைக்காரங்க சுதந்திரத்துக்கு முன்னால் நடந்த சம்பவம். இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு இவரை தூக்கில் போடணும். எத்தனை மணி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க? சாயந்தரம் ஆறு மணிக்கு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஆறு மணிக்கு அவரை தூக்கில் போட்டாச்சுன்னா அவருடைய உயிர் பிரிகிற வரை தூக்கில் இருக்கணும். அதன் பிறகுதான் ஒரு மருத்துவர் அவர் உடம்பை செக் பண்ணி அவருக்கு நாடி துடிப்பு நின்று விட்டது, இவர் இறந்து விட்டார்னு சர்டிஃபிகேட் பண்ண பிறகுதான் அடுத்த வேலைகள்லாம் ஆரம்பிக்கும். அந்த நாளும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, நேரமும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இவரை வந்து தூக்கு தண்டையில் போட போகிறாங்க. ஒரு சிறை அதிகாரி ஒருத்தர் இருக்கார், ஒரு டாக்டர் இருக்கார், சர்டிஃபிகேட் பண்ணுறதுக்கு ஒரு டாக்டர் இருக்கார், காதர் பாக்ஷா தொடர்பான ஒரு வக்கீல் இருக்கார். அந்த கொலை குற்றம், அந்த இது இருக்கு பார்த்தீங்களா, அந்த தூக்கு தண்டனையை நிறைவேற்றுவதற்கு ஒரு லீவர் இருக்கும், அதை அழுத்தினாதான் அவர் தூக்கில் தொங்குவார். அதுக்கு ஒரு ஆசாமி இருக்கார். இத்தனை பேர் இருக்காங்க, தூக்கு தண்டனை நிறைவேற்ற போகிறாங்க. இப்போ நம்ம நிறைய படத்தில் பார்த்துருக்கோம், சினிமாக்கள்லாம் பார்த்துருக்கோம். ஒரு தூக்கு தண்டனை கைதின்னா அவர்கிட்ட கேட்பாங்க, உங்களுக்கு ஏதான கடைசி ஆசை இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. அந்த கடைசி ஆசையை அவர் சொல்லலாம், என்னோட மனைவியை பார்க்கணும், ஏதான ஒரு ஆசையை அவர் சொல்லலாம். அந்த ஆசையை நிறைவேற்றுவார்கள். அதுபோல் இந்த அங்கே இருக்கிற சரி அதிகாரி இந்த காதர் பாக்ஷாவை பார்த்து கேட்கிறார், உங்களுக்கு ஏதான கடைசி ஆசை இருக்கா அப்படின்னு கேட்கிறார். காதர் பாக்ஷா ரொம்ப இயல்பாக காணப்படுகிறார், ரொம்ப சாதாரணமாக இருக்கார். அதாவது விதிப்படி நமக்கு என்ன நடக்குமோ அதுதான் நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் காணப்படுகிறார் காதர் பாக்ஷா. இந்த சிறை அதிகாரி கேட்டவுடனே கடைசி ஆசைன்னு கேட்கிறாரேன்னு தனது கடைசி ஆசையை சொல்கிறாராம். யோசிச்சு பாருங்க, ஒரு முருக பக்தர், முருகனை பற்றி பாடினவர், முருகனை பற்றின பாடல்களுக்கு ஹார்மோனியம் வாசித்தவர், அவருடைய கடைசி ஆசை என்னவாக இருக்கும்? இதன் தொடர்ச்சியை நாளைய நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.